வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, ஏலாதியிலிருந்து மீண்டும் ஒரு அழகான பாடலை சுவைப்போம் வாருங்களேன். அழப்போகான் அஞ்சான் அலறினால் கேளான் எழப்போகான் ஈடு அற்றார் என்றும் தொழப்போகான் என்னே இக்காலன் நீடு ஓரான் தவம் முயலான் கொன்னே இருத்தல் குறை. வாழ்க்கைக்கு பிற உலகத்தில் பிறந்தால் மட்டும் போராது, அது எப்படி வாழ வேண்டுமென்றால் நல்ல ஒழுக்கத்தோடு தவம் செய்து வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைதான் சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். இல்லை என்றால் துன்பமானது எப்படி பிடி பிடித்து துன்புறுத்தும் என்று கூறுகின்றார் பாருங்கள். காலன் நாம் அழுவதால் விடுவது விட்டு விடுவதில்லை. ஐயோ இவங்க அழுகுறாங்களே, இவங்க உயிரை நம்ம எடுக்காம விட்டுடலாம் அப்படின்னு யமன் என்ன செய்கிறான், கூற்றுவன் விட போகிறது இல்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அலறி கூவினாலும் அதற்காக இரக்கப்பட மாட்டான். ஐயோ இப்படி அழுது கதறோம், அப்பவாவது இறங்கிடுவான், மனசு இறங்கிடுவான்னா இரக்கப்பட மாட்டான். எங்கும் ஓடிவிட முடியாது. எங்கே ஓடி ஒளி ஒளிஞ்சாலும் யமன் பிடிக்க தான் போகிறான் இல்லையா? அப்படி உன்னை குலதெய்வமாக வழிபடுவோம் என்றாலும் கூட விட மாட்டான். யமனே, நான் அந்த பூமியில் வாழறேன், என்னை விட்டுறேன், எனக்கு மரணம் வேணாம், பயமாக இருக்குது, எனக்கு இந்த சுகபோக வாழ்க்கை பிடிச்சிருக்கு, உன்னையே குலதெய்வமாக வச்சு வீட்டில் கூட வணங்குறேன், அனுதினமும் வணங்குறேன் அப்படின்னாலும் விடமாட்டான். ஆதலால் காலனின் காலனது வரவுக்காக சிந்தனை செய்யாமல், காலம் வர வருவான், வந்து இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான் அப்படின்ற நினப்பு இல்லாமல், பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல் நீ தவம் புரியாது வாழ்க்கையை வீணாக்காது. அது இந்த உலகத்துக்கு தகாத செயலாகும். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த உனக்கு சரியான செயலாக இருக்காது. இந்த நிலையாமை, வாழ்க்கை என்பது நிலையற்றது. அதனால் எப்படியாக இருந்தாலும் கூற்றுவனுக்கு நாம் இரையாகத்தான் வேண்டும். எங்கே ஓடி ஒளிந்தாலும் மறைந்தாலும் எவ்வளவு கெஞ்சி கதறினாலும் குலதெய்வமாக வணங்கணும் அப் வணங்குறேன்னு சொன்னாலும் இதுதான் நடக்க போகுது. அதற்கு சிறந்த வழி ஒன்றே ஒன்று என்னன்னா தவம் மேற்கொள் என்று கூறுகின்றார் ஆசிரியர். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.